புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நந்தி புறத்து நாயகனின் ஏழாம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் டி. கே. ரவீந்திரன், வாசிப்பவர் எம். வேதநாயகி. விருந்தினர் மாளிகையில் ராஷ்டிரகூடத்து தூதுவர் தலைவர் கேசரிவர்மனையும் அவரது உதவியாளர்களையும் விட்டுவிட்டு அவர்களது பாதுகாப்புக்கும் உபசரிப்புக்கும் ஏற்பாடு செய்த பிறகு தூதுவர் தலைவரிடம் விடைபெற்று வெளியேறத் துணிந்த உதயச்சந்திரனை கேசரிவர்மனின் சற்றே இடறிய குரல் தடுத்து நிறுத்தியது. சற்று நில்லுங்கள் தளபதியாரே. தோற்றத்தில்தான் மென்மையும் நளினமும் தென்பட்டதென்றால் அவரது குரலும் மென்மையாகத்தான் தொனித்ததை உணர்ந்தவனாய் உதயன் தனது விழிவீச்சை அவர் மீது திருப்பியவாறு சற்றே நிதானித்து திருப்பின திரும்பினான். மன்னிக்க வேண்டும். தங்களை பார்த்தால் ஒரு செய்தியை பகருமாறு எங்கள் இளவரசி கூறியிருந்தார். அதனால்தான். உம், சொல்லுங்கள். அரசரும் தாங்களும் உற்ற தோழர்கள் என்பதும் உங்களிடையே உரிய புரிதலும் உறவும் பிணைப்பும் உண்டென்றும் இளவரசி என்னிடம் தெரிவித்திருந்தார். அது உண்மையே என்பது போல புன்னகை அரும்பிய முகத்துடன் அவரை ஆமோதித்த உதயச்சந்திரன், ஆம், அது உண்மைதான். தங்கள் இளவரசி கூறியதைச் சொல்லுங்கள். மன்னரை மனதால் மணவாளனாக கருதியே தனது நாட்களை கடத்தி வருகிறார் அவர். அவரை காணவும் கரம் பிடிக்கவும் துடிதுடிக்கும் அவரது நெஞ்சம் பல்லவத்துக்கு பாய்ந்து வர காலம் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இதையெல்லாம் ஒரு ஓலையில் வடித்து மன்னரிடம் சேர்க்க எண்ணினாலும் அது வேறு ஒருவரிடமாவது சென்று சேர்ந்துவிட்டால் விபரீதம் என கருதியே தாங்களிடம் கூறச் சொன்னார். என்னவென்று? காலங்கடந்தாலும் பரவாயில்லை, உங்கள் காவலருடன் பதில் ராஷ்டிரகூடத்துக்கு சாதகமாகவே இருத்தல் வேண்டும் என்று என்று நீங்கள் அவரிடம் எடுத்துரைக்க வேண்டுமென கோரினார். நல்லது, நிச்சயம் நான் எடுத்துச் செல்வேன். கவலை வேண்டாம் என்று தங்கள் இளவரசியாரிடம் கூறுங்கள். நன்றி. சரி, வருகிறேன். மாறாத புன்னகையுடன் அங்கிருந்து வெளியேறியவனின் மனதில் காலையில் எழுந்த கேள்வி மறுபடியும் தலை தூக்கியது. தூதுவர் தலைவர் என்ற பதவிக்கே சற்றும் பொருத்தம் இல்லாத உடற்கட்டும் குரலும் கொண்ட இவர் யாராக இருக்கும்? ஏதோ சிற்றரசர் என்றெல்லாம் அரசர் உரைத்தாரே, அது கூட சரியாக தெரியவில்லையே. அவரது விழியழகும் வதன கம்பீரமும் இதற்கும் முன்னரே அவரை பார்த்து பழகியதோர் நினைவை தருகிறதே, யாராக இருக்கும்? இளவரசிக்காக தன்னிடம் அவர் பேசிய விதமும் முகத்தில் தெளிந்த கவலை குறிகளும் அவருக்கும் இளவரசிக்கும் இடையில் ஓ ஏதோ ஒரு ஆத்ம பந்தம் நிலவுவது போல சிந்திக்கத் தூண்டியது. ராஷ்டிரகூடத்து இளவரசி பல்லவ வேந்தனை தனது மணவாளனாக வரித்து வாழ்வதும் நந்திவர்மன் தன் நெஞ்சத்தை அந்த மங்கை நல்லாளை மனைவி என கருதி கனவு காண்பதும் அறிந்த செய்தியே. எனினும் அதை இன்று இந்த தூதுவர் தலைவர் வெளிப்படுத்திய விதம் ஏனோ நெஞ்சை நெருடியது. மனக்குதிரை பல்வேறு சிந்தனைகளில் தடுமாறிச் சென்றபோதிலும் அவன் பயணித்த புரவி எவ்வித தடுமாற்றமுமின்றி அரசாங்க ஆயுதச்சாலையை இலக்காக கொண்டு பயணித்தது. எந்த நேரத்திலும் போர் மூளக்கூடும் என்கிற அச்சத்தின் பிடியில் அரசு இயந்திரம் இயங்கிக் கொண்டிருக்க போர் சம்பந்தமான புதிய ஆயுதங்களின் பற்றாக்குறையை அறியும் பொருட்டு அந்த பயணம் அமைந்தது. அதே நேரம் தனது பிரத்யேகமான சில ஒற்றர்கள் வந்து செல்லும் இடமாகவும் அது இருந்ததால் அங்கே செல்ல வேண்டியது முற்றிலும் தவிர்க்க முடியாத பணியாக இருந்தது.
ஏதேனும் தனிப்பட்ட செய்தியினை தன்னிடம் தெரிவிக்க கருதினால் நந்திவர்மன் தேர்வு செய்யும் இடமும் ஆயுதச்சாலையே என்பது அவன் அறிந்த ஒன்று. அதனால் அது எப்படி கிடைக்கினும் தினசரி ஆயுதச்சாலைக்கு வருகை தருவதை உதயச்சந்திரன் தவிர்ப்பதில்லை. அந்த வழக்கமே இன்றைய பயணத்துக்கும் காரணமாக அமைந்தது. ராஜவீதியில் இருந்து சற்று தொலைவில் கொல்லர்களின் உலைக்களங்களும் அருகில் மிக மிகுந்த பாதுகாப்பு வலயத்தில் ஆயுதச்சாலை அமைந்திருந்தது. அங்கே செல்வதற்கும் பார்வையிடுவதற்கும் பலத்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. இவற்றை தவிர்த்து செல்லக்கூடியவர்கள் மன்னரும் தளபதியும் மட்டும்தான். சில அவசர காலங்களில் பேரமைச்சரும் செல்ல அனுமதி உண்டு. போர் என்று வந்துவிட்டால் அனைத்திலும் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஆயுதச்சாலைக்கும் எதிரிகளின் ஆபத்து அதிகம் என்பதாலேயே பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகரிக்கப்பட்டிருந்தன. அரசியல் சதுரங்கத்தில் அவ்வப்போது காய்களை நகர்த்தும் அரையனார் கூட இந்த ஆயுதச்சாலை விஷயத்தில் தலையிடுவதில்லை. அவை அனைத்தும் உதயச்சந்திரனின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டார். மன்னரின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட ஆபத்துதவிகள் படைப்பிரிவு நகரை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போலவே ஆயுதசாலையிலும் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. கபாலித்தேவரின் பொறுப்பில் மன்னரின் நேரடி கண்காணிப்பில் அந்த படைப்பிரிவு இயங்கியது. மன்னர் தமது ரகசிய கட்டளைகள் எதுவாயினும் அவர்கள் மூலமே செயலுக்கு கொண்டு வந்தார். உலைக்களங்களின் அலைவீச்சு ஆயுதசாலை நெருங்குவதை உடலுக்கு உணர்த்தியது. படீர் படீர் என்று விழும் சம்மட்டி சத்தமும் அதை உறுதி செய்தது. வேகத்தை தாமாகவே குறைத்து கொண்ட உதயச்சந்திரனின் புரவி தமது இலக்கை அடைந்துவிட்ட மகிழ்வில் நிதானத்துடன் நடைபோட்டது. உலைக்களங்களை நெருங்கியதும் புரவியில் இருந்து இறங்கிய தளபதி தனது புரவியை சற்று சுதந்திரமாகவே உலவ விட்டுவிட்டு வாளும் கேடயமும் வார்த்தெடுக்கப்படும் சேந்தனாரின் உலைக்களத்துக்கு முன் சென்று நின்றான். தளபதியின் வரவு திகைப்பூட்டவே செய்வதறியாது வழியும் வியர்வையை துடைத்துவிட்டு முகமலர தளபதியாரை வணங்கி நின்றார் சேந்தனார். சொல்லுங்கள் சேந்தனாரே, அனைத்து கலன்களும் சரிவர இயங்குகின்றனவா? புதிய ஆயுதங்களை மன்னர் சோதனை செய்தாரா? கடந்த இரண்டு திங்களாக தான் தலைநகரில் இல்லாது போனாலும் நடைபெற்ற பணிகளை பற்றி கேட்டு தெரியத்தான் சேந்தனாரின் உலைக்களத்துக்கு வருகை புரிந்தான் உதயச்சந்திரன். பரந்து விரிந்த மார்பும் இறுகிய புஜங்களும் பரட்டை தலையுமாக தன் முன்னே பணிந்து நிற்கும் சேந்தனாரை கூர்ந்து கவனித்த உதயச்சந்திரன் சற்றே தெளிந்த புன்னகையுடன் மீண்டும் கேட்டான். என்ன சேந்தனாரே, ஆயுத பணிகள் சரிவர நடைபெறுகின்றன அல்லவா? பிறகு ஏன் தயக்கம்? என் கேள்விக்கு பதில் கூறுங்கள். தளபதியார் மன்னிக்க வேண்டும். நெடுநாட்களுக்கு பிறகு தங்களை சந்தித்ததும் வார்த்தைகள் சட்டென வர தயங்குகின்றன. நெடுநாட்களா? இரண்டு திங்கள் தானே இடைவெளி, அதுவா நெடுநாட்கள்? உண்மை உண்மை. ஆனால் நமக்கு நெருக்கமானவர்களின் ப பிரிவு என்பது ஒரு நாள் ஒரு யுகத்துக்கு சமம் என்பார்கள். இவ்வாறு இருக்க இரண்டு திங்களும் மிகப்பெரிய இடைவெளிதானே.
சரிதான் போங்கள். நீங்கள் உழைவாணர் மட்டுமல்ல, சரியான கவிவாணரும் கூட. பேசி வெல்வது கடினம். அனைத்தும் தமிழ் தந்த அருட்கொடை. வாழ்க தமிழ்! சரி, சொல்லுங்கள், என்ன ஆயிற்று நமது ஆயுத புனரமைப்பும் உற்பத்தியும்? எல்லாம் சரிவர நடைபெற்று வருகின்றன. மன்னர் பெருமான் ஒரு முறை வந்தார். ஆனால் தனித்தன்று. உடன் பேரமைச்சரும் இருந்ததால் ஆயுத சோதனைக்கு எல்லாம் முதிரவில்லை. அதெல்லாம் தாங்கள் வந்த பிறகு சரிபார்க்கலாம் என்றார். யார்? அரசரா? இல்லை, அவர் உரைக்கவில்லை. பேரமைச்சர் கூறினார். அவரும் அதற்கு உடன்பட்டார். நல்லது. நாம் பணியை தொடங்கலாமா? தாராளமாக வாருங்கள், செல்வோம். சேந்தனார் உடன் செல்ல உதயச்சந்திரன் ஆயுதசாலைக்குள் நுழைந்தான். ஆயுதசாலைக்குள் நுழைந்து ஒருமுறை சுற்றி வலம் வந்த உதயச்சந்திரனின் கண்களுக்கு கூம்பாரமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த வாட்களும் கேடயங்களும் ஈட்டிகளும் குறுவாள் போன்ற வேறு சில ஆயுதங்களும் பிரமிப்பை ஊட்டின. இவை அனைத்தையும் சோதனை செய்து பார்ப்பது என்பது ஓரிரு நாட்களில் நடக்கக்கூடியது அல்ல என்பதை உணர்ந்தவன் சேந்தனாரிடம், அனைத்தும் நெய் பூசப்பட்டு பாதுகாப்பாக உள்ளதா என்ற கேள்வியை முன்வைத்தான். ஆம் தளபதியாரே, பாதுகாப்பாகவே உள்ளன. இனி சோதனைக்கு முன்னர் அவற்றை துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். சரி, அப்படியானால் இன்றே அந்த பணிக்கு ஆட்களை விட்டுவிடுங்கள். நாளை சோதனையை தொடங்கலாம். பகுதி பகுதியாக பிரித்து வைக்கச் சொல்லுங்கள். இவற்றை கையாள பழைய பணியாட்களையே பயன்படுத்துங்கள். புதியவர்கள் எவரையும் ஆயுதசாலைக்குள் பணிக்கு அமர்த்தாதீர்கள். மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டிய காலம் இது. தெரியும் அல்லவா, பாண்டிய சாளுக்கியர்களின் ஊடுருவல் சற்று அதிகரித்துள்ளதை? தெரியும் பிரபோ. மிகவும் எச்சரிக்கையாகவே அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து வருகிறோம். தவறு ஏற்பட வழியில்லை. இருந்தாலும் இன்னமும் எச்சரிக்கையுடன் செயல்படுவோம். நன்று, வாருங்கள், பயிற்சி களத்துக்கு செல்வோம் என்று கூறியவாறு நகர்ந்தவனின் முன்னே ஆயுதசாலை பாதுகாப்பு தலைவன் தலை தாழ்த்தி வணங்க கூறி நின்றான். உம், சொல்லுங்கள், பாதுகாப்பு வீரர்கள் அனைவரும் நலமாக உள்ளனரா? ஆம் பிரபு, அனைவரும் சிறந்த உடற்தேர்ச்சியுடன் உள்ளனர். அது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனால் ஆனால் உடல் வலு மட்டும் போதாது. விழிப்புணர்வு அதுதான் அதிமுக்கியம். வழக்கமான பணிதானே என்று அஜாக்கிரதை புலத்தினால் ஆபத்தை நாமே விலைக்கு வாங்கியதாகிவிடும். இல்லை, அப்படி ஏதும் நேராது. அனைவரும் விழிப்புணர்வுடன் சிறப்பாகவே பணியாற்றுகின்றனர். பிறகு ஒரு செய்தி. மன்னர் ஏதும் தகவல் அனுப்பினாரா? ஆம், இன்று இரவு தங்களிடம் அவரை சந்திக்க கூறினார். சரி, இடம் பற்றி ஏதும்? இல்லை. நல்லது. இன்னமும் சில வீரர்களை பாதுகாப்பு பணிக்கு அமர்த்த தேர்வு செய்யுங்கள். ஆயுதங்கள் அதிகரித்து விட்டன. அவை வெவ்வேறு பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்படுவது வரை மிகுந்த கவனம் தேவை. ஆகட்டும். வீரர்களை தேர்வு செய்ததும் தேவரிடம் சொல். அவரது ஆலோசனைப்படி தகுதி சோதனை மேற்கொள்ளலாம். அப்படியே. நல்லது, நீர் செல்லலாம்.
பாதுகாப்பு படைத்தலைவன் அகன்றதும் அதுவரையிலும் அவர்களை தொடர்ந்து செல்லாமல் தொலைவில் நின்றிருந்த சேந்தனார் தளபதி நிற்கும் இடத்துக்கு விரைந்தார். சேந்தனாரே, பாதுகாப்பை பலப்படுத்தச் சொல்லிவிட்டேன். வேறு ஏதும் ஐயம் இருந்தால் தேவரிடம் கலந்து பேசுங்கள். உங்கள் பணியில் ஏதும் தொய்வின்றி கவனத்துடன் செயலாற்றுங்கள். சரிதானே? சரிதான் பிரபோ. பிறகு? ம், சொல்லுங்கள். ஒரு செய்தி என் காதில் விழுந்தது. என்ன அது? எனது உறவினன் ஒருவன் தஞ்சை முத்தரையர் படையில் பணியாற்றி வருகிறான். சரி. அவன் மூலம் இந்த தகவல் எனது காதுக்கு எட்டியது. சொல்லுங்கள். ஏதேனும் விபரீத செய்தியா? விபரீதமென கூறமாட்டேன். ஆனால் தஞ்சை நமது சிற்றரசு என்ற வகையில் அங்கு நிகழும் செயல் நமக்கு எவ்விதத்தில் சாதக பாதகங்களை ஏற்படுத்தும் என்பதை அறியேன். அதை தாங்கள் தான் அறிய வேண்டும். அதுவும் சரிதான். சரி, விஷயத்துக்கு வாருங்கள். தஞ்சை இளவரசி நந்தினி தேவி தனிப்படை ஒன்றை உருவாக்கி வருகிறாராம். திறமைசாலிகளை கண்டறிந்து நமது நேரடி கண்காணிப்பில் அந்த படையை உருவாக்கி வருவதாக கேள்வி. இது முத்தரையர் அறிய மாட்டாரா? அது விவரம் தெரியவில்லை. பெரும்பாலும் தஞ்சையரசருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை என்றே அவன் கூறினான். நல்லது. இனி இதை வெளியே உரைக்க வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். அப்படியே ஆகட்டும். அதன் பின்னர் சேந்தனாரிடம் உலைக்களங்களின் செலவு விவரங்கள், ஊழியர்கள் நிலவரம், கையிருப்பு உலோகம் போன்ற தகவல்களை கேட்டு தெரிந்து கொண்டு உதயச்சந்திரன் புறப்படும்போது மாலை பொழுதின் மஞ்சம் மஞ்சள் வெயில் காஞ்சி நகரை வருடி பொன்னிறமாக மின்னச் செய்தது. புரவியில் ஏறியவனின் சிந்தனை மன்னர் எதற்காக தன்னை சந்திக்க விழைகிறார் என்பதில் கேள்விகளை எழுப்பி பதில் தேட முயன்றது. ஒருவேளை ராஷ்டிரகூடத்துக்கு சொல்லி அனுப்ப வேண்டிய பதில் பற்றி பேசுவாரோ? அல்லது வேறெங்கும் பயணப்பட வேண்டியிருக்குமோ? எதுவாக இருக்கும்? எப்படியும் இதற்கான விடை இன்று இரவு இரண்டாம் ஜாமத்துக்கு மேல் கிடைத்துவிடும். அதனால் அதுவரை சற்று ஓய்வெடுக்க மாளிகையை நாடுவோம் என்ற எண்ணம் எழும்ப புரவியை திசை மாறி செலுத்தினான். காஞ்சி மாநகரம் துயிலில் ஆழ்ந்திருந்தது. நகரை காவல் காக்கும் வீரர்களின் சலனத்தை தவிர வேறு சலனங்கள் ஏதுமற்ற அமைதி நகரம் எங்கும் வியாபித்திருந்தது. கற்றூண்களில் கட்டப்பட்ட எண்ணெயில் தோய்த்தெடுக்கப்பட்ட துணிப்பந்தங்கள் சுடர்விட்டு பிரகாசித்து ராஜவீதியில் வெளிச்சம் வீசியது. அதன் சுடர்வீச்சு குறையும் வேளையில் எண்ணெய் ஊற்றும் பணியில் அமர்த்தப்பட்டிருந்த ஊழியர்கள் உறக்கத்தை துளைத்து கடமையாற்ற காத்திருந்தனர். மெல்ல குளிரூட்டும் இனிய காற்று பந்தங்களின் தீநாளங்களை வருடிச் செல்ல அவை சற்றே தலைசாய்த்து மயங்கி சுடர்விட்டது. நகரின் வெளிப்புற கானகத்தில் இருந்து ஊளையிடும் நரிகளின் குரலும் ஆந்தைகளின் அலறலும் அமைதியான இரவின் மௌனத்தை அவ்வப்போது மெல்ல கலைத்து விளையாடின. ராஜவீதியின் நிலைமைகளை அனுபவித்தவாறே நகரின் எல்லைப்புற வீதிக்கு திரும்பிய உதயச்சந்திரன் புரவியை நிதானமாக நடக்கவிட்டு பயணித்தான். இரவின் இரண்டாம் ஜாமம். வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களைத் தவிர வீதிகளில் வேறு வெளிச்சம் ஏதும் இல்லை. நகர் முழுவதும் பந்தங்கள். பந்தங்களை நிறுவச் சொல்லி ஓராண்டாகியும் இன்னமும் அந்த பணி நிறைவடையவில்லை. மன்னரிடம் நிலைமையை எடுத்துரைக்க வேண்டும். அடுத்த மந்திராலோசனை கூட்டத்தில் இதை விவாதிப்பது அவசியம். பழையாறையில் இருந்து திரும்பிய அன்று இரவு மன்னரை சென்று சந்தித்த அதே மாளிகையை லட்சியமாக்கியே அவனது குதிரை பயணித்தது. தனது இரவு நேர பயணம் நகரின் காவலர்களுக்கு எச்சரிக்கை தருவதாக அமைவதிலும் ஒரு நன்மை இருப்பதை உணர்ந்தவாறு அவர்களின் நடமாட்டத்தை கூர்ந்து கவனித்து கொண்டே அந்த பயணம் நிகழ்ந்தது. காலையில் ராஷ்டிரகூட தூதுவர் தலைவன் தன்னை தான் தடுத்து நிறுத்தி மன்னரிடம் தெரிவிக்க கூறிய தகவலும் மனதுக்குள் அலைப்பாய்ந்தது.
இராஷ்டிரகூடத்துக்குச் சாதகமான பதில் தான் உரைக்காமலேயே நந்திவர்ம பல்லவன் அளிக்கக்கூடும் என்பதை அவன் உணராமலில்லை. ஆனால் இங்கே பேரமைச்சரின் அரசியல் சதுரங்கத்தில் தான் வெட்டுப்பட்டு வீழ் வீழக்கூடுமா எனும் ஐயம் வாட்டி வதைப்பதுதான் நந்திவர்ம பல்லவரின் மிக பெருந்துன்பம் என்பதை வெளியே சொல்ல முடியாத அவஸ்தை. அதையும் நன்கு அறிந்தவன் நான். அப்படியிருக்க அரையனாரின் சொல்லை மீறி நடக்குமாறு அறிவுறுத்தும் வலிமை தனக்கு இல்லை என்பதும் அது எந்த வகையிலும் தார்மீகமான செயலன்று என்பதும் வெள்ளிடை மலை. பிறகு எப்படி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது? பல்லவத்தின் அரியணையில் பட்ட மகிஷியாக அமர வேண்டியவர் ராஷ்டிரகூடத்தின் இளவரசியா அல்லது அரையனாரால் தேர்வு செய்யப்படும் செய்யும் ஏதேனும் சிற்றரசின் செல்வியா? இதில் யாரும் யாரையும் வற்புறுத்தியோ வழக்காடியோ பணியச் செய்தல் இயலாது என்ற நிலையில் யாரை சார்ந்து அரச பிரதானிகள் தலையசைக்கிறார்களோ அவருக்கு வாய்ப்பு என்பது உறுதி. அரையனாரின் சொல்லுக்கு எதிர்ச்சொல் இதுநாள் வரை அரசரிடமிருந்தோ அரச பிரதானிகளிடமிருந்தோ எழுந்ததில்லை. ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவரது சொற்படியே செயலாற்றி வந்துள்ளது. அவ்வாறிருக்க இம்முறை மட்டும் அதை மீறி செயல்பட அரச பிரதானிகள் முன்வருவர் என்பது எதிர்பார்ப்பது கடினம். ஒருவேளை முயற்சி செய்தால் அவர்தம் மனநிலைமையை மாற்றலாம். அதே நேரம் அரசாட்சியில் கருத்துப்போர் எழுவதை தவிர்க்க முடியாது. முதற்கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல் அரசரும் அமைச்சரும் எதிரும் புதிருமாக தங்கள் எண்ணங்களை செயல்படுத்தத் தொடங்கினால் நிர்வாகம் சீர்கெட்டு சின்னாபின்னமாகிவிடும். ஏற்கனவே எங்கு அடித்து ஆட்சியை கவிழ்க்கலாம் என்ற கேள்வியுடன் வளைவரும் சித்திரமாயன் வகையறாக்களுக்கு இதைவிட பெரிய சந்தர்ப்பம் வேறு அமையாது. இப்படியே நிலைமை செல்லுமானால் மன்னருக்கு இப்போதைக்கு திருமணம் என்கிற பேச்சு வெறும் பேச்சாகத்தான் இருந்துவிடப் போகிறது. பிறகு தனக்கும் விமலாதேவிக்கும் இடையிலான மண உறவு அதுவும் தள்ளி போகத்தானே செய்யும். ஒருவேளை தனது திருமணத்தை தள்ளி வைத்துவிட்டு தங்கையின் திருமணத்துக்கு மன்னர் இசைவு தெரிவிக்கக்கூடும். எனினும் அதை சரியென்று ஒப்புக்கொள்ளும் மனநிலை தனக்கு வராது என்பது மட்டுமல்ல, அஃது சரியில்லை என்பதே சரியானது. மன்னர் தளபதி என்பதிலும் மேலாக நட்பால் இறுக கட்டப்பட்ட எமது பந்தம் இதற்கு ஒருபோதும் ஒப்புதல் அறிவியை தெரிவிக்காது. புரவி தனது பயணத்தை நகரின் குறுகலான வீதிகளுக்குள் நுழைந்து முன்னேறியது. சில காலமாகவே மிகவும் அவசியம் அல்லது அவசரமான அந்தரங்க காரியங்களை கலந்து பேச அரண்மனையல்லாத வேறோர் இடத்தை தேடி தேடி இந்த புதிய மாளிகையை தேர்வு செய்திருந்தான் நந்திவர்மன். புகாரைச் சேர்ந்த வணிகன் வணிகர் ஒருவருக்கு சொந்தமான இந்த மாளிகை தற்போது நந்தியின் ரகசிய ஆலோசனை மாளிகையாக செயல்படத் தொடங்கியிருந்தது. ராஜ வீதியில் இருந்தே இந்த மாளிகைக்குள் சுரங்கம் வழியாக செல்லும் வந்து செல்லும் வசதி இருந்ததால் நந்திவர்மன் மிக சுலபமாக பிறர் கண்களில் மண் தூவி மாளிகை வந்து சேருவார். அரையனாரை பொறுத்தவரை இந்த மாளிகை இன்னமும் புகார் வணிகருக்குச் சொந்தம் என்ற செய்தியே நிலை பெற்றிருந்தது. மேலும் தன்மீதே அவருக்கு இருந்த பெருமதிப்பும் கௌரவமும் நந்தியின் நடவடிக்கை மீது ஐயம் கொள்ள அனுமதிக்கவில்லை. ஆபத்துதவி படைத்தலைவர் கபாலித்தேவருக்கும் அவரது அவருக்கு விசுவாசமான சில வீரர்களுக்கும் அன்றி இந்த மாளிகை ரகசியம் தெரிந்த ஒரே நபர் உதயச்சந்திரன் மட்டுமே. காஞ்சி நகரில் பேரமைச்சர் அரையனாரின் க கரங்கள் கட்டுப்பாடு விதிக்காத ஒரு பகுதி உண்டென்றால் அதுவும் இதுவே. வெளித்தோற்றத்தில் சாதாரண சத்திரம் போல தோற்றமளித்தாலும் அதன் உட்புறம் சகலவிதமான வசதிகளுடனும் திகழ்ந்த ஒரு மாளிகையாகவே இருந்தது. புகார் வணிகர் நந்திவர்ம பல்லவருடன் கொண்ட நட்பின் நிமித்தம் இந்த மாளிகையை மன்னருக்கு அளித்துவிட்டு ஒதுங்கி கொண்ட விவரம் மிகவும் ரகசியமாகவே பாதுகாக்கப்பட்டு வந்தது. நடைபெற்று வரும் அரசியல் சூழலில் எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து தன்னை சூழும் என்கிற நிலைமையில் இதுபோன்ற மறைவிடம் தனக்கு தேவை என்பதை உணர்ந்தே நந்திவர்மன் மாளிகையை கையகப்படுத்தினான். வரவேண்டிய இடத்துக்கு வந்துவிட்டோம் என்பதை உணர்ந்தவாறு புரவி அந்த மாளிகை முன்பு தனது நடையை நிறுத்தி தனது தலையை சற்று சிலுப்பிக் கொண்டது. மாளிகை முகப்பில் இருந்த காவலன் உதயச்சந்திரன் கீழே குதித்ததும் புரவியின் சேணத்தை பற்றி சற்று தொலைவாக அழைத்துச் சென்றான். அங்கே தென்பட்ட ஆயத்தில் அதை கட்டிவிட்டு மீண்டும் தான் நின்றிருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். காவலன் பந்தத்தால் ஒளிகாட்ட உதயச்சந்திரன் கதவருகே சென்றதும் வழக்கம் போல கர கரமொன்று அவனை உள்ளே இழுத்தது. தாமதமின்றி கதவு மூடி தாளிடப்பட்டதும் உதயச்சந்திரன் தன்னை உள்ளிழுத்த உருவத்திடம் கேட்டான். மன்னர்? சட்டென பதில் வந்தது. காத்திருக்கிறார் தங்களுக்காக. உதயச்சந்திரன் வேறெந்த வினாவும் தொடுக்காமல் மாளிகையின் உட்புறம் விரைந்தான். உள்ளே நறுக்கிய ஓலைகளில் எழுத்தாணியை பதித்து தனது உள்ள குமுறல்களை கவி வடிவில் யாப்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தான் நந்திவர்மன். அவரது கவனம் சிதறக்கூடுமோ எனும் அச்சத்தோடு சற்றே எச்சரிக்கையாக அருகில் சென்று அமர் அமைதி காத்தான் உதயச்சந்திரன். வா உதயா, உட்கார். உனக்காக தான் காத்திருக்கிறேன். தனிமை நெருடியதால் இந்த ஓலைச்சுவடிகளில் ஏதேதோ கிறுக்கிக் கொண்டிருக்கிறேன். பார்க்கிறாயா? நான் பார்த்து பயனிருக்காது மன்னவா. தாங்கள் சமஸ்கிருதம் கற்றவர். தங்கள் எண்ண குமுறல்களும் வடமொழி எழுத்துக்களாகத்தானே உருப்பெற்றிருக்கும். ஓ, அதை மறந்துவிட்டேன். ஆமாம். நீ ஏன் வடமொழி கற்கவில்லை? காவியச் சுவையும் காப்பியச் செறிவும் கொண்ட மொழியல்லவா சமஸ்கிருதம். அதை ஏன் புறக்கணிக்கிறாய்? புறக்கணிக்கவில்லை அரசே. வேத விற்பன்னர்களும் பண்டிதர்களும் தங்களைப் போன்ற ராஜ குலத்தவர்களும் போற்றி பாதுகாக்கும் சமஸ்கிருதம் எம்போன்றவர்களுக்கு அவசியமற்றதாகிவிட்டது. காரணம், நமது தேசத்தின் சாதாரண மக்கள் சமஸ்கிருதம் படித்தவர்கள் அல்ல. அவர்களின் மொழி தமிழ். சற்று வடக்கே தமிழ் திரிந்த தெலுங்கு. அதனால் இந்த மக்களுடன் காலம் கழிக்கும் எம்போன்றோர் வழக்கு மொழி மீதான பிடிப்பை விடுத்து வேற்று மொழியில் நாட்டம் கொள்வது சற்று கடினம். ம், கற்க முடியாமல் போனதற்கு காரணம் கற்பிக்கிறாய். இல்லை பிரபோ, தாயன்பு தடையின்றி கிடைப்பவன் எந்த தாதியிடம் அன்பிற்காய் ஏங்க மாட்டான்? அப்படியானால் தமிழை உன் தாய் என்கிறாய். ஆம், இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த அத்தனை குல குலவிகளும் தாய்ப்பாலுடன் தமிழ்பாலும் குடித்து வளர்ந்தவர்கள். மகிழ்ச்சி. உனது தாய்மொழி பற்றை நான் மெச்சுகிறேன். தமிழ் எனக்கு பிடித்த மொழிதான். உனக்காக இனி தமிழிலேயே காவியத்தை தொடர முயற்சிக்கிறேன். நன்றி பிரபோ. அந்நாளை நான் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். சரி சரி, நீ வரும் வரை கனத்த இதயத்துடன் கவியாத்து களைத்திருந்தேன். இப்போது இதயம் சற்றே பாரம் இழப்பதை உணர முடிகிறது. அப்படி உங்களை அழுத்திக் கொள்ளும் இதயச்சுமை என்னவென்று நான் அறியக்கூடாதா? நன்றாகச் சொன்னாய். எனது இதய பாரம் இறக்கி வைக்க உன்னை விட சிறந்த தோழன் வேறு யார் உளர் எனக்கு? நீதான், நீ மட்டும்தான் அதை உணரக்கூடியவன். எனக்கு உதவக்கூடியவன். உன்னிடம் போய் மறைப்பேனா? பிறகேன் தயக்கம்? கூறுங்கள். எதுவான போதும் அதை சீராக்கும் வழி பற்றி ஆய்வோம்.
சொல்கிறேன். ராஷ்டிரகூடத்துடனான நமது நட்பையும் அவர்கள், ஏன் நானே கூட உருவாக்க நினைக்கும் உறவுப் பிணைப்பையும் நமது எதிரிகள் குலைக்க முயலலாம். தடுக்க முயற்சிக்கலாம். அது ஏற்கக்கூடியது. ஆனால் நமது மனிதர்களே இதற்குத் தடையாக முளைத்திருப்பது என்னால் எதையும் யூகிக்க முடியவில்லை உதயா. பேரமைச்சர் ஏதேனும் கூறினாரா? அரையனார் தன்னிடம் நந்திவர்மனின் மனதை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் தான் அதற்கு ஒப்புக் கொள்ளாமல் மறுதலித்ததும் தன் அவனது கண்களில் நிழலாடியது. ஆம். இன்றைய அவை முடிந்து நான் மாளிகைக்குத் திரும்பியதும் பேரமைச்சர் என்னை வந்து பார்த்தார். உடனடியாக அரசியல் ஆலோசனைக் கூட்டத்தை கூட்ட வேண்டுமென்றும் அதில் தனது கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்காமல் ஏற்க வேண்டுமென்றும் கேட்டுக் கொண்டார். அவரது கருத்து என்றால்? எனது திருமணம் மீதான அவரது கருத்து. உங்கள் திருமணத்தை தீர்மானிக்க அவர் ஏன் முயல வேண்டும்? அந்த ஒன்றைக்கூட தாங்கள் சுயமாக முடிவு செய்ய அவர் அனுமதிக்க மாட்டாரா? நீ கேட்டுவிட்டாய். என்னால் இந்த கேள்வியை கேட்க முடியவில்லை. இந்த பத்து பன்னிரண்டு வருடங்களாக நாங்கள் அரசரும் அமைச்சருமாக இல்லை. மகனும் தந்தையும் போல மிகவும் அந்யோன்யமாக வாழ்ந்துவிட்டோம். அப்படியிருக்க இன்று புதிதாக அவரை எதிர்த்துப் பேசவோ மறுப்பு தெரிவிக்கவோ மனம் ஒப்பவில்லை. ஆனால் என் மனதின் ரணங்களுக்கு மருந்து போட யார் முன்வருவார்? நீங்கள் இந்த பல்லவப் பேரரசின் சர்வ வல்லமை பொருந்திய சக்கரவர்த்தி. பேரமைச்சர் முதல் கடைசி குடிமகன் வரை அனைவரும் உங்கள் கருத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அப்படியிருக்க நீங்கள் இப்படி பரிதாபத்துக்குரிய காட்சிப் பொருளாய் மாறலாமா? அருமையாகச் சொன்னாய். பரிதாபத்துக்குரிய காட்சிப் பொருள் முற்றிலும் எனக்காகவே வார்த்தெடுத்த சொல். மெச்சுகிறேன். தமிழின் அழகு நயத்தக்கது. அதை பிறகு விவாதிக்கலாம். நான் சொல்ல வருவது, பேரமைச்சர் என்னதான் தங்கள் நெஞ்சுக்கு இனியவராக இருந்தாலும், இந்த ஆட்சியுரிமை கிடைக்கக் காரணமாக இருந்தவர் என்றாலும், தாங்கள் இந்த தேசத்தின் தலைவர் என்பதையும் அனைத்து அதிகாரங்களும் கைவரப் பெற்றவர் என்பதையும் ஏனோ மறந்துவிட்டு சிறுபிள்ளை போல அவரது வார்த்தைகளுக்கு கட்பட்டு கட்டுப்பட்டு கிடக்கிறீர்களே, அது ஏன்? அவர் நல்லவர். நாட்டு நலனே அனைத்திலும் முதன்மை மிக்கது என்ற எண்ணம் கொண்டவர். என் மீதும் என் தங்கை மீதும் அளவு கடந்த பாசம் மிக்கவர். அதனால் அவரது வார்த்தைகளுக்கு நான் மதிப்பளிக்கிறேன். மரியாதை தருகிறேன். உதயச்சந்திரன் சில நொடிகள் ஏதும் பேசாமல் நந்திவர்மனின் கண்களை ஊடுருவி பார்த்து மனதின் போக்கை எடை போட முயன்றான். அரையனாரின் அறிவுறுத்தல் நல்லதாகவும் நாட்டுக்கு நன்மை பயப்பதாகவும் இருக்குமென்ற திடமான நம்பிக்கை அரசரின் நெஞ்சில் ஆழ பதிந்துள்ளது. அதனால் புதிதாக முளைவிட்ட காதல் பயிரை பறித்து எறியவோ மாற்றுப் பயிரை விதை தூவி வளர்க்கவோ மனம் ஒப்பவில்லை. தர்ம சங்கடமான நிலைமை. இதிலிருந்து இவர் எப்படி வெளியேறப் போகிறார்? என்ன உதயா, மௌனம் சாதிக்கிறாய்? ஏன் இவன் இப்படி முன்னுக்குப் பின் முரணாகப் பேசுகிறான் என்று நீ சிந்திக்கிறாயா? உனது சிந்தை நியாயம் மிக்கதுதான். பேரமைச்சரை ஒரு தந்தையினும் மேலாக மதிக்கிறேன், நேசிக்கிறேன். அவரது ஆலோசனைகள் ஏதும் இந்த தேசத்துக்கு கேடு விளைவிக்கும் என நான் நம்பேன். ஆனால் இம்முறை அவர் எனது திருமண விஷயத்தில் காட்டும் ஆர்வம், கூறும் விளக்கம் ஆகியவை எனது நன்மையை கருதியா, இந்த நாட்டின் நன்மையை கருதியா, அல்லது வேறேதும் காரணங்கள் உண்டா என்ற ஐயப்பாடு என்னில் குழப்பம் விளைவிக்கிறது.
காரணம்? காரணம் காரணமென்று எதைச் சொல்ல? இன்று நாங்கள் அரண்மனையில் சந்தித்த போதல்ல, அதற்கும் முன்னதாக இரு நாட்களுக்கு முன்னர் என்னை அவர் சந்தித்து பேசினார். அப்படியா? என்ன கூறினார்? ராஷ்டிரகூடத்துடனான எனது கனவை மறந்து விட வேண்டுமாம். உள்நாட்டில் உருவாகியிருக்கும் பாண்டியர்களின் எதிர்ப்பை நேரிட நான் அரசியலில் சாதுரியமான முடிவை மேற்கொள்ள வேண்டுமாம். நமது தஞ்சை அரசர் முத்தரையரின் மகள் நந்தினி தேவியை தேவியை நான் மணந்து கொள்வதால் பாண்டிய எதிர்ப்பு மறைவதற்கு வாய்ப்பு உண்டாம். அதனால் நந்தினியை எனது பட்ட மகிஷியாவதுதான் இன்றைய சூழலுக்கு சரியான முடிவாம். ஓஹோ, நேரடியாகவே களத்தில் இறங்கிவிட்டாரா? ஏன், உனக்கு ஏதும் தெரியுமா? ஆம், நான் பழையாறையில் இருந்து வந்த அன்றே என்னை பார்த்து பேசிவிட்டார். பேச்சென்றால் வெறும் பேச்சல்ல, உங்கள் மனதை மாற்ற வேண்டுமென்கிற கோரிக்கை. ஆனால் நான் அதற்கு மசியவில்லை. அதனால்தான் நேரடியாக தங்களையே பார்க்க வந்துவிட்டார். என்னை மட்டும் பார்த்து பேசவில்லை. என்னை பார்த்த பின்பு அந்தப்புறம் சென்று விமலாவுடனும் பேசியிருக்கிறார். இந்த திருமணம் ஒன்று மட்டும்தான் உனக்கும் உதயனுக்கும் நன்மை விளைவிக்கக்கூடியவை. ஆனால் நந்தியின் மனதை மாற்ற முயற்சி செய் என உபதேசம் செய்துள்ளார். அடடா, இது எனக்கு தெரியாதே. கவலைப்படாதே, சந்திக்கும் போது சொல்வாள் என என் தங்கை. அந்த சூழலிலும் உதயனை சற்றே கிண்டலடிக்கும் வாய்ப்பை நழுவ விடவில்லை நந்திவர்மன். புரிகிறது புரிகிறது. எனக்கும் வாய்ப்பு வராமல் போகாது. இத்துடன் நந்திபுரத்து நாயகனின் ஏழாம் பகுதி நிறைவடைகிறது. எட்டாம் பகுதியில் நந்திபுரத்து நாயகனை காணலாம். அதுவரை காத்திருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் தொடர்ச்சியாக போடுற கதை உங்களுக்கு அப்போ தான் உங்கள் ஃபோனுக்கு வந்து நான் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? Okay, thank you.